இந்தியை படிக்க தெரியாமல் மருத்துவக் கல்லூரிகள் வழியே போக முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அதை ஒன்றிய அரசில் கருத்தில் கொள்ளாமல் இன்றைக்கு அந்த பாடத்திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். அந்த பாடத்திட்டத்துக்கு ஒன்றிய அரசு மாநில மொழிகளில் பாடத்திட்டத்தை உருவாக்கி விட்டு கூட இதை செய்திருந்தால் கூட அனைத்து மாநில மக்களுக்கும் அததன் தாய்மொழியில் கல்வி பயில்கின்ற, மருத்துவ கல்வி பயில்கின்ற உரிமையை தந்துவிட்டு இதை செய்திருந்தாலும் கூட நாம் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் அதை செய்யாமல் கட்டாயமாக இந்தியை புகுத்துவதற்கும் கட்டாயமாக இந்தியை நடைமுறைப்படுத்துவதற்கும் எல்லா விதத்திலும் இன்றைக்கு இந்தியாவில் இந்தி படிக்க தெரிந்தால், இந்தி பேச தெரிந்தால் மட்டுமே வாழ முடியும், இந்தியாவில் இருக்க முடியும் என்கிற ஒரு நிலையை ஒன்றிய தலைமை அமைச்சர் தலைமையிலான இந்த குழு அறிவித்திருப்பது இந்தியா பன்முக பன்முக தன்மை கொண்ட ஒரு தேசம், பன்முக மக்கள் வாழ்கின்ற ஒரு நாடு. இந்த இந்தியாவின் இறையாண்மைக்கும் இந்தியாவின் ஒற்றுமைக்கும் ஊறு விளைக்கக்கூடிய ஒன்றிய ஒன்றிய உள்துறை அமைச்சரால் முன்மொழியப்பட்டிருக்கின்ற இந்த தீர்மானத்தை நம்முடைய தமிழக அரசும் தமிழக முதலமைச்சரும் இந்த சட்டப்பேரவையும் எதிர்த்திருப்பதை நான் வரவேற்கிறேன். இருபத்தி ரெண்டு மொழிகளையும் மாநில மொழிகளை தேசிய மொழியாக அட்டவணை எட்டின் கீழ் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்களால் முன்மொழிந்திருக்கிற இந்த அரசினர் தீர்மானத்தை மனதார வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.